நம்ம TNPSCயில் குரூப் 4 குரூப் 2ல கேட்கக்கூடிய முக்கியமான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம் 7th term 2ல. ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்க. வானம் முற்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருண் சென்னி என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி பெரும்பாணாற்றுப்படை. இரண்டாவது கேள்வி, பொருத்துக. மதலை, பெருநீர் பரப்பு, சென்னி, தூண், நெகிழி, உச்சி, உறவு நீர், தீச்சுடர். ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2 3 4 1. ஓகேவா? ஸோ பாருங்க, 2 3 4 1. அடுத்த கேள்வி, மூன்றாவது கேள்வி, கடியலூர் உருத்திரங்கண்ணனார் 10 பாட்டில் எழுதிய பாடல் எது? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. அடுத்ததா நான்காவது கேள்வி, பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா. Answer option B Thondaiman Ilanthiraiyan. ஐந்தாவது கேள்வி, 10 பாட்டு நூல்களுள் தவறானதை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் ஏ முதுமொழி காஞ்சி. ஆறாவது கேள்வி, உலகு கிளர்ந்தன்ன உருகெழு வங்கம் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல். ஸோ இது வந்து 7th புக்கில் தான் இருக்குது. ஸோ தெரிஞ்சவங்க ஆன்சர் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி அகநானூறு. மிகவும் முக்கியமான கொஷின் இது. ஸோ அடுத்ததா ஏழாவது கேள்வி, நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி அகநானூறு. எட்டாவது கேள்வி, பொருத்துக. வங்கம் பகல், நீகான் கப்பல், எல் கலங்கரை விளக்கம், மாட ஒள்ளேரி, நாவாய் ஓட்டுபவன். ஸோ இதில் ஆன்சர் எதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி 2 4 1 3. அடுத்ததா ஒன்பதாவது கேள்வி, புலால் நாற்றமுடையதாக அகநானூறு கூறுவது. ஆன்சர் ஆப்ஷன் சி கடல். பத்தாவது கேள்வி, மருதத்திணையில் உள்ள 35 பாடல்களையும் கலித்தொகையில் பாடியவர்.
Answer option A Ilanaganar. 11வது கேள்வி, முன்னீர் வழக்கம் என்று கடல் பயணத்தை குறிப்பிடும் நூல். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தொல்காப்பியம். மிகவும் முக்கியமான கொஷின், தொல்காப்பியத்திலிருந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா 12வது கேள்வி, பூம்புகார் துறைமுகத்திலிருந்து கப்பல்கள் மூலம் பொருட்கள் ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டன என்பதை விரிவாக விளக்கும் நூல். ஆன்சர் அக்கா old book and new book PDF வேணும். ஷாப்பில் கேட்டால் 6000 ருபீஸ் சொல்கிறாங்க. நான் படித்து முடிச்சுட்டு சமச்சீர் கல்வி சாரி படிக்கிறதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு, ஹலோ இருக்கீங்களா? 6000 ருபீஸ் சொல்கிறாங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, நான் ஜாப் போகிறேன். ஓகே, சிலபஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. சமச்சீர் கல்வி சிலபஸ். ஓகே, நான் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் தான் இருக்கேன். ஸோ ஈவினிங் பார்த்தீங்கன்னா தமிழ்லேருந்து டேர்ம் வைஸாக நான் வந்து லெசன் போடலான் இருக்கேன். ஸோ உங்களுக்கு புக்ஸு வேணும் அப்படின்னா டிஎன் புக்ஸ்ன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுங்கள் கூகுளில். சர்ச் பண்ணி அதுலேருந்து கூட படிக்கலாம். அப்படி இல்லை புக்ஸ் வேணும்னா நீங்கள் ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது, வாங்கிக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்ததாக புக்ஸ்லேருந்து மட்டுமே படிங்க. மெட்டீரியல் தயவு செஞ்சு எங்கேருந்தும் வாங்காதீங்க. புக்ஸ்லேருந்து மட்டும்தான் வந்து உங்களுக்கு கொஷின்ஸ் அதிகமாக கேட்பாங்க. மெட்டீரியல் வந்து எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக்ஸ்லேருந்து தான் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ அதுக்காக வந்து நீங்கள் மெட்டீரியல் 6000 கொடுத்துலாம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஸ்கூல் புக்ஸே வாங்கி படிங்க. ஓகே, 12க்கு பி சொல்லியிருக்கீங்க. பூம்புகார் துறைமுகத்திலிருந்து கப்பல்கள் மூலம் பொருட்கள் ஏற்றுமதியும் இறக்குமதியும் செய்யப்பட்டன என்பதை விரிவாக விளக்கும் நூல். ஆன்சர் ஆப்ஷன் பி பட்டினப்பாலை. 13வது கேள்வி, பல வகையான கப்பல்களின் பெயர்கள் குறிப்பிடும் நூல். Answer option C Sendhan Thwaragam. அடுத்ததா 14வது கேள்வி, அருங்கலம் தரிய நீர்மிசை நிவக்கும் பெருங்கலி வங்கம் என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். புறநானூறு சொல்லியிருக்கீங்க. ஓகே, 14வது கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க. 14வது கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. அகநானூறு தவறான பதில். கௌதம் 14 சி சொல்லியிருக்கீங்க. இல்ல, தவறான பதில். தவறான பதில். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பதிற்று 10. ஓகேவா? 15வது கேள்வி, களஞ்செய் கம்மியர் வருகன கூவி என கப்பல் கட்டும் கலையை குறிப்பிடும் நூல். ஆன்சர் டி சொல்லியிருக்கீங்க. Very good Gautami.
Very good, super. Option D, okay, C சொல்லியிருக்கீங்க கௌதமி, தவறானது. ஃபஸ்ட்டே கரெக்டாக தான் சொல்லிங்க. ஸோ ஆப்ஷன் டி மணிமேகலை தான் கரெக்டு. அடுத்ததா 16வது கேள்வி. களம் தந்த பொற்பரிசம் கழித்தோணியில் கரை சேர்க்குந்து என கப்பல் பயணத்தை குறிப்பிடும் நூல். ஏ சொல்லியிருக்கீங்க, தவறானது. 15க்கு டி சொல்லியிருக்கீங்க, ஓகே கரெக்ட். வல் துரைச்சி, வெரி குட். 16க்கு வந்து சி சொல்லியிருக்கீங்க, very good Gautami, okay very good. 16க்கு option C Purananuru. Wait wait, okay very குட்பா. 17வது கேள்வி பொறுத்துக்க. ஸோ ஆன்சர் தெரிஞ்சுங்க கமெண்ட் பண்ணுங்க. எறா கப்பலை செலுத்துபவர், பருமல் திசை திருப்பும் கருவி, மீகான் அடிமரம், சுக்கான் குறுக்கு மரம். ஆப்ஷன் பி சொல்லியிருக்கீங்க, வெரி குட். 17க்கு ஆனால் ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 3 4 1 2 தான் கரெக்டானது. ஓகேவா? ஸோ 18வது கேள்வி பொறுத்துக. ஆன்சர் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இயற்சொல் பெற்றம், திரிசொல் ரத்தம், திசைச்சொல் அழுவம், வடச்சொல் சோறு. 17க்கு ஆப்ஷன் சி சொல்லியிருக்கீங்க, வெரி குட். 18வது கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி 4 3 1 2. ஓகேவா? ஸோ அடுத்ததா 19வது கேள்வி. பாரதிதாசனின் சாகித்ய அகாதமி விருது பெற்ற நாடகம். 18க்கு பி. ஓகே, பி சொல்லியிருக்கீங்க, தவறானது. ஸோ இது ரொம்பவே முக்கியமான கொஷின், நான் அடிக்கடி வந்து சொல்லியிருக்கேன், ரொம்பவே இம்பார்ட்டண்ட் ஆனது. ஸோ ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாடகம்னு பார்த்தீங்கனாலே ஓகே 19க்கு டி. நாடகம்னா பிசிராந்தையார் தான். ஓகேவா? ஸோ சாகித்ய அகாதமி பெற்றதும் பிசிராந்தையார் நாடகம் தான். ஓகே, வெரி குட்பா. கௌதமி டி சொல்லியிருக்கீங்க, very good very good. Thuraichi very good, நல்லா ஆன்சர் பண்றீங்க. அடுத்த கேள்வி 20வது கேள்வி. வைப்புழை கோட்படா வாய்த்தீர் கேடில்லை மிக்க சிறப்பின் அரசர் செரின் வவ்வார் என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல். முக்கியமான கொஷின், ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இதுல இருந்து ஒரு கொஷின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. 20வது கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. Answer option C Naladiyar. 21வது கேள்வி. பள்ளி தலமனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம் என்று கூறியவர். 20க்கு ஆப்ஷன் சி சொல்லியிருக்கீங்க, வெரி குட், சூப்பர். வெள்ளத்துறைச்சி தவறான பதில் பிங்கிறது.
ஸோ ஏ சொல்லியிருக்கீங்க, தவறான பதில். 20க்கு ஆப்ஷன் சி தான். 21வது கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க. பாரதியார். வெரி குட்பா, இது ரொம்பவே முக்கியமான கொஷின் தான், பாரதியார். ஓகே, 22வது கேள்வி. திருக்குறளார் வி முனிசாமி எழுதிய நூல்களுள் தவறானது. 22வது கேள்வி. திருக்குறளார் வி முனிசாமி எழுதிய நூல்களுள் தவறானது. ஏ சொல்லியிருக்கீங்க. Okay, very good. Option A Valluvar Ullam. அடுத்ததா 23வது கேள்வி. பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது? ஆன்சர் ஆப்ஷன் பி திரிசொல். ஓகே, 22க்கு ஏ சொல்லியிருக்கீங்க. வெரி குட் ஜெயஸ்ரீ. வாங்க ஜெயஸ்ரீ. 23க்கு option B. Very good, very good Jayashree, super. 24வது கேள்வி. பொறுத்துக. வீடியோ கிளியரா இருக்கா? ஓகே, 24வது கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க. 22. ஓகே, 24க்கு பி. வெரி. 20வது கேள்விக்கு ஓகே, 23க்கு பி சொல்லியிருக்கீங்க கௌதம், குட். 24க்கு பி. ஓகே, இளந்தமிழன் வாங்க, welcome. Okay, option B correct. 1 2 3 4. அடுத்ததா 26வது கேள்வி. வேளாண் வேதம் என்று அழைக்கப்படும் நூல். நாட் கிளியரா? வெயிட் பண்ணுங்க. ஓகே, இப்போ கிளியரா இருக்கா பாருங்க. இப்போ கிளியரா இருக்கா பாருங்க. ஓகே, ஓகேப்பா. வேளாண் வேதம் இது எல்லாருக்குமே தெரியும். ஓகேவா? Option C Naladiyar. Very good. அடுத்ததா 26வது கேள்வி. கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தி வருபவர். 25க்கு ஆப்ஷன் சி சொல்லியிருக்கீங்க. வெரி குட் இளந்தமிழன். 26க்கு ஏ சொல்லியிருக்கீங்க, தவறான பதில். 26க்கு கரெக்டாக சொல்லுங்க பார்ப்போம். கனவு என்னும் இதழை, இலக்கிய இதழை நடத்தி வருபவர். Okay, very good, very good Jayashree, சூப்பராக ஆன்சர் பண்றீங்க. ஆப்ஷன் டி இவருள் எவரும் இல்லை. ஓகே, கனவுன்றது யார் எழுதியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வெயிட் பண்ணுங்க. கனவுங்கிறது யார் எழுதிப்பாங்கன்னா சுப்ர பாரதி மணியன். ஓகேவா? Subra Bharathi Maniyan. Okay, very good Ilanthamizhan. கனவுங்கிறது யார் எழுதியிருப்பாங்க? சுப்ரபாரதி மணியன். ஓகேவா? அடுத்ததா 27வது கேள்வி. பவநந்தி முனிவர் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை. 27வது கேள்வி. பவநந்தி முனிவர் குறிப்பிடும் ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை.
Okay, very good, very good Jayashree. Answer option B 42 தான் correct. Very good Ilanthamizhan, super. Okay, 28வது கேள்வி, பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? Super Gautami, very good. 28வது கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க. பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? ஓகே, 28க்கு பி சொல்லியிருக்கீங்க, தவறான பதில், தவறானது. ஓகே, 6 சொல்லியிருக்கீங்க. Very good, super Jayashree, Ilanthamizhan super. Answer D. Okay, answer option D 6 தான் கரெக்டு. அடுத்ததா 29வது கேள்வி, கௌதமி சூப்பர். காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு. 29வது கேள்வி, காலத்தை காட்டும் பகுபத உறுப்பு. ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, 29க்கு சி சொல்லியிருக்கீங்க. Very good, very good Gautami, சூப்பராக ஆன்சர் பண்ணுங்க. ஆப்ஷன் சி இடைநிலை தான் கரெக்ட். ஓகேவா? அடுத்ததா 30வது கேள்வி, திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூல். சி சொல்லியிருக்கீங்க. வெரி குட் இளந்தமிழன். 29க்கு C. Very good Jayashree, super. Jayashree நல்லா ஆன்சர் பண்றீங்க, இளந்தமிழனும் நல்லா ஆன்சர் பண்றீங்க. 30வது கேள்விக்கு ஆன்சர் சொல்லுங்க. திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படும் நூல். 30வது கேள்வி ஆப்ஷன் பி சொல்லியிருக்கீங்க. Very good Gautami, super. Okay Jayashree, Ilanthamizhan super. Option B Naladiyar தான் கரெக்டு. அடுத்ததா 31வது கேள்வி, வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகள் எழுதியவர். 31வது கேள்வி, வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகள் எழுதியவர். 31வது கேள்வி ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. 31க்கு ஆப்ஷன் டி சொல்லியிருக்கீங்க, தவறான பதில். வெள்ளத்துறைச்சி தவறான பதில். ஓகே, ஆப்ஷன் ஏ இல்லை, தவறான பதில் கௌதமி. ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட், தேனரசன். ஓகேவா? 32வது கேள்வி கூற்று. 31க்கு சி சொல்லியிருக்கீங்க. வெரி குட் இளந்தமிழன். 32வது கேள்வி கூற்று, காளமேக புலவரின் இயற்பெயர் பரதன். காரணம், கவிதைகளை விரைந்து பாடியதால் இவர் காளமேக புலவர் என்று அழைக்கப்பட்டார். ஸோ இது எது தவறானது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
ரொம்பவே முக்கியமான கொஷின் பாருங்க. ஓகே, 32 போத் கரெக்டா ஜெயஸ்ரீ? நல்லா ஆன்சர் பண்ணிட்டு இருந்தீங்க, என்னாச்சு ஜெயஸ்ரீ? சரியான பதில் சொல்லுங்க. Very good, very good Jayashree. Okay, Bharathan கிடையாது, வரதன். ஓகேவா? ஓகே, ஆப்ஷன் டி கூற்று தவறு, காரணம் சரி. Okay, very good. 33வது கேள்வி, ஏற பரியாகுமே என்னும் தொடரில் பரி என்பதன் பொருள். சாரி மேம், கிளியரா தெரியல. ஓகே ஓகேப்பா, இப்போ தெரியுதா? ஓகே, இப்போ தெரியுதா பாருங்க. ஓகே, 33க்கு குதிரை சொல்லியிருக்கீங்க. Very good. Okay, பரி என்பதன் பொருள் ஆப்ஷன் பி குதிரை. ஓகே, வெரி குட்பா, பி வெரி குட் வெள்ளத்துறைச்சி. அடுத்ததா 34வது கேள்வி, மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகிய கவிதை நூல்களை எழுதியவர். 34வது கேள்வி, மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் ஆகிய கவிதை நூல்களை எழுதியவர். 34க்கு ஆப்ஷன் சி சொல்லியிருக்கீங்க. Very good Jayashree, super. Option C Thenarasan தான் கரெக்ட். ஓகேவா? 35வது கேள்வி, காளமேக புலவர் எழுதிய நூல்களில் தவறானது. 35வது கேள்வி, 34க்கு பி சொல்லியிருக்கீங்க, தவறானது. தேனரசன் தான் correct. Okay, very good Gautami, super. 35வது கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்க. 35க்கு ஆன்சர் பண்ணுங்க. காளமேக புலவர் எழுதிய நூல்களில் தவறானது. ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கப்பா. 35க்கு C. Very good, very good, super Gautami, super Ilantamizhan. Okay, very good. Option C Saraswathi Anthathi. So இது யார் எழுதியிருப்பாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். சரஸ்வதி அந்தாதி யார் எழுதியிருப்பாங்க? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. Okay, very good Jayashree, super. Kambar தான் எழுதியிருப்பாரு. அடுத்ததா 36வது கேள்வி, புனையா ஓவியம் கடுப்பு புனைவில் என ஓவியத்தை பற்றி கூறும் நூல். Okay, Kambar, very good Duraichi. 36க்கு option A சொல்லியிருக்கீங்க. Super Ilanthamizhan, Kambar, very good. அடுத்ததா 36வது கேள்வி, புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என ஓவியத்தை பற்றி கூறும் நூல். ஸோ இது ரொம்ப முக்கியமான கேள்வி, இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. 36க்கு ஆன்சர் பண்ணுங்க.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ நெடுநல் வாடை. ஓகேவா? 37வது கேள்வி, இன்ன பல பல. ஓகே, 36க்கு நெடுநல் வாடை. வெரி குட் ஜெயஸ்ரீ, சூப்பர், நல்லா ஆன்சர் பண்றீங்க. 37வது கேள்வி, இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துண்ணுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என கூறும் நூல். 37வது கேள்வி ஆன்சர் பண்ணுங்க தெரிஞ்சவங்க. இதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓவியக்கலை அந்த மாதிரி டாபிக் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வர்றதுக்கு அந்த சிலபஸில் அந்த டாபிக்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ 37வது கேள்வி answer okay, very good very good. 37க்கு ஏ சொல்லியிருக்கீங்க கௌதமி, தவறானது. ஜெயஸ்ரீ பரிபாடல் சொல்லியிருக்கீங்க, very good. Answer option B Paripadal தான் கரெக்ட். Okay, very good. அடுத்ததா 38வது கேள்வி, ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமைகளை ஒரு நிமிஷம் புகுத்தியவர். ஓகே, 38வது கேள்வி, ஐரோப்பிய கலை நுணுக்கத்துடன் இந்திய கதை மரபுகளை இணைத்து ஓவியங்களில் புதுமையை புகுத்தியவர். ஓகே, 38வது கேள்வி answer okay Raja Ravi Varma. Very good. Option D Raja Ravi Varma. Ilam Tamilan super. Mahalakshmi very good, வாங்க welcome. 39வது கேள்வி, நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளுள் ஒருவராக கருதப்படுபவர். 39க்கு கொண்டை ராஜு சொல்லியிருக்கீங்க, very good Jayashree, super. Okay, option A Kondai Raju அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஓகே, 40வது கேள்வி, தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எந்த ஆண்டு முதல் இயங்கி வருவதாக கல்வெட்டு செய்திகள் கூறுகின்றன? 39க்கு ஆப்ஷன் ஏ சொல்லியிருக்கீங்க. ஆப்ஷன் ஏ சொன்னவங்க எல்லாருமே கரெக்ட், வெரி குட். 40வது கேள்வி ஆன்சர் பண்ணுங்க. 40க்கு ஏ சொல்லியிருக்கீங்க, தவறான பதில். 1122. Okay, very good very good Mahalakshmi, Jayashree super. Option B கிபி 1122 தான் கரெக்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, 1122. ஓகேவா, சேம் சேம் நம்பராக வருது. அடுத்ததா 41வது கேள்வி, தஞ்சை பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம். சாரி, தமிழ் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம்.
41வது கேள்வி, தமிழ் பல்கலைக்கழகம் அமைந்துள்ள இடம். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நானே ஆன்சர் சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட். ஓகே, தஞ்சைன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் ஏ தஞ்சாவூர். வெரி குட்பா, வெரி குட் இளந்தமிழன், சூப்பர். ஜெயஸ்ரீ சூப்பர். ஓகே, 42வது கேள்வி, தமிழக அரசால் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. 42வது கேள்வி, தமிழக அரசால் தமிழ் பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. சீக்கிரமா ஆன்சர் பண்ணுங்க, சீக்கிரமா முடிச்சிடலாம். ஓகே, ஆப்ஷன் ஏ சொல்லியிருக்கீங்க. Very good Mahalakshmi. Okay, நல்லா படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆப்ஷன் ஏ கிபி 1981. Very very good Ilanthamilan. Okay Divya, super super super. Okay, option A 1989 தான் கரெக்ட். ஓகே, அடுத்ததா 42வது கேள்வி, எந்த நூலகத்தின் மூன்றாம் தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் செயல்பட்டு வருகிறது? 42க்கு ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. 43வது கேள்வி, ஆப்ஷன் ஏ சொல்லியிருக்கீங்களா? தவறானது. ஓகே, 43க்கு ஆப்ஷன் டி சொல்லியிருக்கீங்க. Very good Ilanthamilan. Jayashree, Jayashree Ilanthamilan ரொம்பவே சூப்பராக ஆன்சர் பண்றீங்க. Mahalakshmi very good. Option D Connemara நூலகம். Very good. 44வது கேள்வி, பூம்புகாரில் அமைந்துள்ள கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் சிற்ப தொகுதிகளின் எண்ணிக்கை. 44வது கேள்வி, பூம்புகாரில் அமைந்துள்ள கண்ணகியின் வரலாற்றை விளக்கும் சிற்ப தொகுதிகளின் எண்ணிக்கை. ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, 43க்கு ஆப்ஷன் டி சொல்லியிருக்கீங்க. Very good. 44க்கு பி சொல்லியிருக்கீங்க. Super Ilanthamilan, Mahalakshmi. Okay, option B 49ங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஓகே, திவ்யா ஏ சொல்லியிருக்கீங்க, தவறானது. ஓகே, கௌதமி சூப்பர். அடுத்ததா 45வது கேள்வி, பொறுத்துக. உவேசா நூலகம் கிபி 1869, கீழ்த்திசை நூலகம் கிபி 1896, கன்னிமாரா நூலகம் கிபி 1942, உலக தமிழ்ச் சங்கம் கிபி 2016. 49. Okay, very good Jayashree. Divya B சொல்லியிருக்கீங்க, தவறான பதில். ஸோ பொறுத்துக்க ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, 45க்கு ஏ சொல்லியிருக்கீங்க. வெரி குட்பா, சூப்பர்ப்பா. ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3124. ஓகே, 45க்கு பி தவறானது, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். அடுத்ததா 46வது கேள்வி, பின்வருவனவற்றுள் முதுநிலை திரிந்த தொழிற்பெயர் எது?
46வது கேள்வி, பின்வருவனவற்றுள் முதுநிலை திரிந்த தொழிற்பெயர் எது? ஊரு. வெரி குட்பா, very good, super. Okay, option A ஊரு அப்படிங்கிறது தான் கரெக்டானது. வெரி குட்பா, சூப்பர் இளந்தமிழன். 47வது கேள்வி, தொழிற்பெயர் பற்றிய தவறான கூற்று. 47வது கேள்வி, தொழிற்பெயர் பற்றிய தவறான கூற்று. ஆப்ஷன் பி சொல்லியிருக்கீங்க. ஓகே, ஆப்ஷன் பி தவறானது. ஆப்ஷன் ஏவும் தவறானது. சரியான பதில் சொல்லுங்க. 47வது கேள்வி, தொழிற்பெயர் பற்றிய தவறான கூற்று எது? ஓகே, ஆப்ஷன் ஏ சொல்லியிருக்கீங்க, தவறானது. தவறானது திவ்யா. ஓகே, ஆன்சர் தெரியலையா? யாருக்குமே ஆன்சர் தெரியலையா? ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. வெரி குட்பா ஜெயஸ்ரீ, சூப்பர் ஜெயஸ்ரீ, நல்லா படிச்சிருக்கீங்க, சூப்பர் சூப்பர். ஓகே, என்ன ஆகும்னா முன்னிலை இடத்தில் மட்டுமே வருங்கிறது தவறானது, படர்க்கை இடத்துல வரும். ஓகேவா? அடுத்ததா, ஆமா, ஓகேப்பா, சூப்பர் மகாலட்சுமி. 48வது கேள்வி, தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புவரிடம் எது இருக்கக்கூடாது என்று திருவள்ளுவர் கூறுகிறார்? 48வது கேள்வி, ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. ஸோ எது இருக்கக்கூடாது சிறந்த குடியா மாற்றுறதுக்கு?
ஏ மாமா, Wait, where is மாமா? ஓ, உள்ள இருக்கியா?
ஓகே, ஆப்ஷன் ஏ சோம்பல். வெரி குட்பா, very good Jayashree. Ilantamizhan so good, very குட்பா. 49வது கேள்வி, இந்தியாவில் வெளியிடப்படும் புத்தகங்கள், நாளிதழ்கள், பருவ இதழ்கள் ஆகியவற்றின் ஒரு பிரதி எங்கு பாதுகாக்கப்படுகிறது? 48க்கு ஆப்ஷன் ஏ சொல்லியிருக்கீங்க. Very good Gautami. So இவங்க 3 பேர் 4 பேர் வந்து சூப்பராக கமெண்ட் பண்ணுறீங்க. மகாலட்சுமி, ஜெயஸ்ரீ, இளந்தமிழன், கௌதமி, இவங்க சூப்பராக கமெண்ட் பண்ணுறீங்க. அடுத்ததா 48க்கு எஸ் சொல்லியிருக்கீங்க. ஓகே, மகாலட்சுமி கன்னிமாரா சொல்லியிருக்கீங்க. வெரி குட், சூப்பர்ப்பா. ஆப்ஷன் டி தான் கரெக்ட், கன்னிமாரா நூலகம். அடுத்ததா வெரி குட் இளந்தமிழன், சூப்பர். கடைசி கேள்வி, புனையா ஓவியம் புறம் போந்தன்ன என்னும் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இது வந்து 2 கொஷின் ஒரே மாதிரி வரும். ஸோ இது வந்து எப்படின்னா நீங்கள் வந்து ஏதாச்சும் ட்ரிக்ஸ் வச்சு ஷார்ட்கட் வச்சு அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணுங்க. ஸோ அப்படி இல்லைன்னா புனையா ஓவியம் புறம் போந்தன்ன ஒரு கொஷின், இன்னொரு கொஷின் என்ன வரும்? புனையா ஓவியம் கடுப்பு புனைவில் வரும். ஓகேவா? ஸோ அடுத்ததா இது பார்த்தீங்கன்னா 50க்கு option C, very good, Manimekalai.
ஓகே, வெரி குட்பா, நல்லா ஆன்சர் பண்ணீங்க, சூப்பர். இளந்தமிழன், மகாலட்சுமி, அப்புறம் Gautami, Jayashree. Okay, very good, super. ஆமாம், கடுப்பது மணிமேகலை, அன்னம் கொடுப்பது மணிமேகலை. வெரி குட்பா, சூப்பர் மகாலட்சுமி. ஓகே, சூப்பர்ப்பா, எல்லாமே நல்லா ஆன்சர் பண்ணீங்க. ஓகே, இதோட நம்ம லைவ் முடிச்சுக்கலாம். ஸோ கொஷின் வந்து என்ன கேட்டிருக்கீங்கன்னா, 6000 கொடுத்தாலும் தயவு செஞ்சு மெட்டீரியல் எதுவுமே வாங்காதீங்க, புக்லேயே படிங்க. புக்கில் 6th to 10th வந்து தமிழ் படித்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் 11th 12th படிக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு அந்த சிலபஸ் மட்டும் படிங்க. ஓகேவா? ஃபுல் புக்கும் நீங்கள் படிக்க தேவையில்ல. 11th 12th சிலபஸில் என்ன இருக்கோ அதை மட்டும் படிங்க. தயவு செஞ்சு 6000 ரூபாய் கொடுத்துலாம் வாங்காதீங்க, எவ்வளவோ கஷ்டப்படுவீங்க. ஸோ இவ்வளோதான் என்னோட அட்வைஸ். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூப்பா, thank you Jayashree. ஓகேப்பா, பாய். லைவ் முடிச்சுக்கலாம். Thank you.